உளவுத்துறை கண்காணிப்பில், உளவுத்துறை ரேடாரின் கண் பார்வையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு. சுமார் நூறு கோடியை தாண்டும் மேடை செட் மற்றும் இதர செலவுகள், மற்ற செலவுகள். உலக அளவில் பாப் பாடகர்களுக்கும் ராப் பாடகர்களுக்கும் போடப்படும் மேடையைப் போல் மிகவும் பிரம்மாண்டமான மேடை, அட்ராக்ஷனான மேடை. நான்கு பக்கமும் பொதுமக்களும் தொண்டர்களும் எந்தவித இடையூறும் இன்றி பார்க்கும் வகையில், ராம்பாக் பண்ணக்கூடிய வகையில் மேடை அமைய உள்ளது. சுமார் முப்பது லட்சத்திற்கு மேல் தொண்டர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நான்கு மணிக்கு மேல்தான் மாநாடு துவங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கவர்ச்சிகரமாக பேசுவதற்கும் தொண்டர்களை கவர்வதற்கும் அருமையான பேச்சாளர்களை நியமித்துள்ளனர். இருநூத்தி பதினெட்டு ஏக்கர் நிலத்தில் நடக்கும் இந்த மாநில மாநாடு நூறு அடிக்கு ஒரு இடத்தில் பிரம்மாண்டமான அகன்ற திரை அமைய உள்ளது. இந்திய அளவில் பிரபலமான செட் வடிவமைப்பாளர்களை கொண்டு மேடை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. முப்பத்தி ஓரு மாவட்டத்திலிருந்து மாவட்டத்திற்கு ஒரு லட்சம் வீதம் தொண்டர்களையும் பெண்களையும் அழைத்து வர உள்ளனர். சுமார் ஐந்து லட்சம் பேர் மேடைக்கு அருகில் அமர்ந்து பார்க்கக்கூடிய அளவில் ஏற்பாடுகள் செய்துள்ளனர். நாற்பத்தி இரண்டு லட்சம் பேர் நிர்வாகிகளால் கொண்டு வரப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்கு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. மொத்தத்தில் லாரியில் யாரும் ஏற்றி வரக்கூடாது, அதாவது லாரியில் யாரையும் ஏற்றி வரக்கூடாது, டெம்போ லாரியிலும் யாரையும் ஏற்றி வரக்கூடாது, வேனில் தான் வர வேண்டும், பஸ்ஸில் தான் வர வேண்டும் என்ற கோணத்தில் அனைத்து வித ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. பெண்கள் அதிக அளவில் படையெடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பெண்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு ஆர்வமாகவே இருக்கிறார்கள். மாவட்ட தலைவர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் விஜய் அதிரடியான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அது என்னவென்றால், மாநாட்டிற்கு வரும் தொண்டர்களிடமும் பொதுமக்களிடமும் கட்சி நிதி என்று ஒரு ரூபாய் கூட பெறக்கூடாது எனவும், அவர்களே கொடுத்தாலும் வாங்கக்கூடாது எனவும் திட்டவட்டமாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் மாநாட்டிற்கு புறப்படும் இடத்திலிருந்து மாநாடு முடிந்து அவரவர்கள் வீட்டிற்கு செல்லும் வரை வாகன செலவு, உணவு, டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் செலவுகளை கட்சியே ஏற்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மற்றபடி நிர்வாகிகளின் ஆசைக்கு இணங்க பிரம்மாண்டமான பேனர்கள் வைப்பது, சுவர்களில் எழுதுவதை கட்சி நிர்வாகிகள் ஆசைப்படி செய்து கொள்ளலாம் என்றும் விஜய் கூறியுள்ளார். விஜயை கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வர முடியாமல் உளவுத்துறை போலீஸ் திணறுகிறது.
எப்படியாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உளவுத்துறை ஆசைப்படுகிறது. ஆனால் அது முடியாமல் திணறுகிறது. விக்கிரவாண்டியில் முகாமிட்டு உளவுத்துறை ரேடாரால் கழுகு பார்வையால் கண்காணித்து வருகிறது. எது எப்படியோ நமது தலைவர் விஜய் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு வெற்றி பெற்றே தீரும், வெற்றி பெற்றே தீரும், வெற்றி பெற்றே தீரும். நன்றி, வணக்கம்.